கருங்காலி மரம் மிகவும் அபூர்வமான மரங்களில் ஒன்றுதான் கருங்காலி. இம்மரத்தின் ஆற்றல் சக்தியானது 1 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. இம்மரத்திற்கு மின்காந்த ஆற்றலை சேமிக்கும் திறன் அதிகம் காணப்பட்டதால் இம்மரத்துண்டுகளை கோவில் குடமுழுக்கின் போது கலசத்தினுள் போடுவார்கள். இப்பழக்கம் தற்காலத்திலும் ஆரம்ப காலத்திலும் காணப்பட்டு வருகின்றது. இம்மரத்திற்கு தீய சக்திகளை அழிக்கும் ஆற்றலானது அதிகம் காணப்பட்டுள்ளது. அதனால் ஆரம்ப கால மக்கள் இம்மரத்தாலான சிற்பங்களை செய்து தங்களின் வீடுகளை அலங்கரித்துள்ளனர். அது மாத்திரமின்றி அக்காலத்தில் பெரும் செல்வந்தர்கள் நடைப்பயண தடியாக கருங்காலி மரத்தாலான தடியையே பயன்படுத்தியுள்ளனர். மேலும் அக்கால பெண்கள் தானியங்களை குத்தும் உலக்கையும் இம்மரத்தால் மட்டுமே செய்து பயன்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். குழந்தைகளுக்கு பல் வளரும் பருவத்தில் அவர்களின் கையில் இம்மரக்கட்டையால் ஆன மரப்பாச்சி பொம்மைகளை செய்து கொடுப்பார்கள். இதற்கு காரணம் என்னவெனில் அவர்களுக்கு தேவையான கல்சியம் சத்து கிடைக்கும் ஒரு மூலிகையாகவும் இம்மரத்தின் மரத்தடியானது பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளது. மேலும் இம்மரம் செவ்வாய் கிரகத்தின் நற்குணங்களை பெற்றவையாக காணப்படுகின்றது. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.